Hi செலக்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு பாப்பா ஸ்கூலில் ட்ரெஸ்ஸு போட்டு வா. பாப்பா ஸ்கூலில் வந்துட்டு இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷன். ஸோ அந்த விளாக் தான் குட்டியாக ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வீடியோ மாதிரி எடுத்திருக்கேன், பாருங்கள். ஓகேவா? ம் ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
அம்மா நின்று பாப்பா வா, பை உள்ள
படியாங்க
மிஸ்டர் சொல்லு, மிஸ்டர்
மிஸ்ட சொல்லு, மிஸ்ட சொல்லு, உங்க மிஸ்ட சொல்லு.
எங்கிட்ட போறா?
அது முன்னாடி நிற்கும். இல்லையா? எங்க போயிருக்காங்க?
சரி போய் வேற எதுலயாவது விளையாடு, வேற எதுலயாவது விளையாடு.
போய் பாரு பாரு. சேர்ல உக்காந்துக்கோயா. வேற என்ன? சரி, இங்க முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும். இங்க முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும். முடியும்.
சரி, வச்சிரவா? உக்காந்துக்கோ, உட்காரு. ஆச்சி ஊட்டி விட, நீ சாப்பிட முடியாது. அங்க இந்தா.
இந்த பாப்பா இங்க சேர்ல உட்காரு.
நீ அங்க போக முடியாது, அங்க யாருமே வாங்கல இன்னும்.
அவங்க யாரும் வாங்கல, நீ இங்க உட்காந்துக்கோ. உட்காந்துக்கோயா.
ஆடிக்கோங்க. அவெல்லாம் அங்க போயிட்டான்.
சாப்பிட்டுட்டு போய் விளையாடு. சாப்பிட்டுட்டு போ, உட்காரு.
இங்க தள்ளிட்டு வராங்க. ஆ வா, உட்காந்துக்கோ. சரி, அப்படியே சாப்பிடு.
நின்றுட்டே சாப்பிடாத, மிஸ் திட்ட போறாங்க. உட்காந்து சாப்பிடு,
வைவாங்கல்ல, நீ உட்காந்துக்கோ.
உட்காந்து சாப்பிடு. என்னது
தண்ணி கூட
வேண்டாம், மிஸ் திட்டுவாங்க.
தண்ணி தண்ணி ஊற்றுவாங்கல்ல, நீ சாப்பிடு. நீ ஊட்டி.
அவ்வளோதான் செல்லக்குட்டீஸ், நம்ம பாப்பா ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸ்கூல் செலிப்ரேஷன்லாம், பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நல்லா இருந்தது. பா பிள்ளைங்கெல்லாம் யூனிஃபார்ம்லேயே பார்த்து இப்போ கலர் கலராக பட்டு பாவாடை, வேஷ்டி ஷர்ட்டு அப்படிலாம் போட்டு நல்லா இருந்தது. பாப்பா ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, இந்த விலாகை வந்து இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். பாய். என்னம்மா கூப்பிட்டுட்டு இருக்கா, தூக்கம் வருதா அவளுக்கு, கூப்பிட்டுட்டு இருக்கா. Okay, bye.